வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடியில் இன்னைக்கு கண்களை பறிக்கும்படி கலர் கலராய் நிறைய பூக்கள் பூத்திருந்ததுங்க. அதில் ரோஸ் செடிகளில் உள்ள பூக்களை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த டார்க் ரெட் roses எவ்வளவு நல்லா இருக்குது. இந்த செடியில் எப்பயும் பெரிய பெரிய பூக்கள் தாங்க வரும். இந்த மஞ்சள் கலர் ரோஸ் பாருங்க, ஒரு கொத்திலேயே எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு. பைனாப்பிள் செடியில் இன்னும் பூக்கள் எதுவும் வரலைங்க. செடி வச்சு கூட ஒரு வருஷம் மேலே ஆச்சுங்க. மல்பெரி செடியை கூட கட் பண்ணி வச்சாதாங்க நல்லா பூக்களும் பழங்களும் வரும். இந்த செடிகளுக்கெல்லாம் நான் கொடுப்பது இயற்கை உரந்தாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.